పొగకు మూలము నిప్పుల పుంజముండ మూలము పుంజముండ రైలు పరుగుకు నడిపించు డ్రైవరుండా ఆటోమేటిక్ లైటుకు ఒకడు జగతిని సృష్టింప ఉండవలదే ఒకడు జగతిని సృష్టింప ఉండవలదే ఒకడు జగతిని సృష్టింప నుండవలదే புகைக்கு மூல காரணம் தணல் இருக்க ரயிலை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் இருக்க தானாக எரியும் போக்குவரத்து விளக்குகளை கட்டுப்படுத்த ஒருவர் இருக்க இந்த உலகை படைப்பதற்கும் ஒருவன் இருக்க வேண்டுமல்லவா வித்யார்த்தர் மாணவ மணிகளே திருஷமுக்கு கோச்சரமையே சராச்சர ரூப மந்தை கூடனு பஞ்சபூதமத்து கூடினது கண்ணுக்கு புலப்படும் அசையும் அசையா ரூபங்கள் எல்லாம் பஞ்சபூதங்களால் ஆனவையே பஞ்சபூதாசமே பிரபஞ்சம் பஞ்சபூதங்களின் பிரகாசமே இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதமுளாசமே பிரபஞ்சம் பஞ்சபூதங்களின் மலர்ச்சியே இந்த பிரபஞ்சம் தீனிக்கே விஸ்வமு அனுக்கூடனும் மறக்க பேர் இதற்கு విశ్వం పెరం ఉంట అనగా అనేక రూపములతో అనేక అంగములతో అనేక భావములతో ఈ జగత్నందు భగవంతుడే స్వరూపాన్ని ధరిస్తున్నాడు అదావదు అనేక రూపండానూ అనేక అంగేక భావంగాడనం ఇం ఉలక ఇరవన్ తనది రూప ధరికన్ విశ్వము కార్యము விஸ்வம் ஒரு விளைவாகும் விஷ்ணுவு காரணக்கு விஷ்ணு இதன் கர்த்தா காரிய காரண சம்பந்தமே யொக்க ஜெகத்து விளைவு காரணம் இவ்விரண்டின் சேர்க்கையே இந்த உலகம் காரியமுனந்து பிரதமையான தரிஞ்சு விட்டாடு பகவந்துடு விளைவில் பிரதானமாக மிக பெரிய ஸ்வரூபத்தை தரித்திருப்பான் இறைவன் காரணமுனந்து காரணமுனா சூக்வரூபா காரணத்தில் அவன் சூக்ஸ்வரூபத்தை தரித்திருப்பான் ரெண்டு கூட காணி அனந்தம்க்கு சக்தி எது ஏகத்தமி இந்த சூக்மம் பிரம்மாண்டம் இரண்டுமே உருவத்தில் தான் வேறுபாடே தவிர அளவற்ற சக்தியில் அவை ஒன்றே அணுகணமுல ரெண்டு கூடனு அவினாபாவ சம்பந்தம் இவ்விரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பவை பாவிச்சு வேறுகா தூய் வேறாது ஆதலால் இயற்கையை நாம் இயற்கையாக பாவித்து அதை வேறாக கருதி தள்ள முடியாது பிரகிருத்தியே பரமாத்மா பரமாத்மையே பிரகிருத்தி பிரகிருத்தியே பரமாத்மா

இவ்வாறு உண்டதால் அஜீரண கோளாறு வந்தது తీసుకొచ్చాడు ஒரு ஸ்பெஷல் டாக்டரை அழைத்து வந்தார் மந்து இதற்கு மருந்து என்ன என்று அவர் கேட்டார் சக்கனி அந்த சிறந்த டாக்டர் சொன்னார் ஸ்ரீமந்த ஓ செல்வந்தரே நீ நயா பைசா செய்ய நீங்கள் ஒரு நயா பைசா செலவழிக்க வேண்டாம் காணி அஜீர்ண வியாதிக்கு நீக்கு நீவே அஜீர்ணம் ஆனால் இந்த அஜீர்ண கோளாறை நீங்களே வரவழைத்துக் கொண்டீர்கள் நீ கடுப்பு எந்த படுத்தி தெரியுதா உங்கள் வயிறு எவ்வளவு கொள்ளும் என்பது உங்களுக்கு தெரியாதா துராசை ஊருக்கு சும்மா உட்கார்ந்து கொண்டு துராசையால் ஒரு குச்சியை கொண்டு உங்கள் வயிற்றுக்குள் தள்ளுகிறீர்கள் தானி வல்ல அஜீர்ணம் அமைப்பு அதனால் அதனால் குறைவு சாப்பிட்டது அதிகம் அதற்கு ஒரு நல்ல மருந்து தருகிறேன் இந்த உப்பு கட உண்ட் இங்கு உப்பு கட்டி இருக்கிறது இப்பொழுதெல்லாம் உப்பு

திராவுத்து வச்சாடு இவ்விதமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உமிழ் நீரை விழுங்கி கொண்டு வந்தார் அஜீர்ண வியாதி சிறிது காலத்தில் அஜீரண கோளாறு குறைந்து போனது ஆ போனதுக்கே அத்தனைக்கு பர்த்டே வச்சு அச்சமயத்தில் அவருக்கு பிறந்த நாள் வந்தது நான் நான் பர்த்டேக்கு அஜீர்ண வியாதி தங்கி போயிருந்து அந்த அஜீரண கோளாறு குறைந்து விட்டதால் தன் பிறந்த நாளுக்கு அனைவருக்கும் இனிப்பு வழங்க வேண்டும் என்று நினைத்தார் ஆதலால் ஒவ்வொரு இனிப்பு கடையாக போனார் ஐயா நீ கொஞ்சம் கொனி நீண்டாடு ஐயா இந்த இனிப்புகளில் எது ருசியாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இனிப்பை கொஞ்சம் கிள்ளி வாயில் போட்டுக் கொண்டார் எல்லாமே உவரப்பாக இருந்தது ஒன்றுமே சரியில்லை என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு கடையாக ஐந்தாறு கடைகளுக்கு சென்று பார்த்தார் ஆறாவது கடைக்காரன் இவரது நிலைமையை கண்டுபிடித்தான் அதன் தகருக்கு வெள்ளி நீமிட்ட மொட்டமோட சூச்சினை கொடுத்தான் அவனிடம் சென்று முதலில் உங்களது இனிப்பை சுவைத்து பார்த்துதான் வாங்குவேன் என்றார் நீ நோறு பூர்த்தி கடுக்கும் அப்படின்னு அதற்கு அந்த கடைக்காரர் எதிரில் இருக்கும் ஒரு குழாயை காட்டி ஐயா அதோ அங்கு சென்று உங்கள் வாயை கழுவி கொண்டு வாருங்கள் பிறகு நீங்கள் ருசி பார்ப்பதற்கு லட்டு தருகிறேன் என்றான் அக்கடி போய் இத்தனை நூறு கிளீன் ஆ உன்னு உப்பு கடனு பக்கத்து நொட்டேசாடு கிளீன் லாக அங்கு போனார் உப்பு கட்டியை பக்கத்தில் போட்டு விட்டு வாயை நன்றாக கழுவி கொண்டு சுத்தமாக வந்தார் அப்பொழுது அந்த லட்டை ருசி பார்த்து ஆ இது நன்றாக இருக்கிறது என்றார் அப்படி ஆ லங்கி வாடு சென்னா உப்பு வெது பைத்தியக்காரா வாயில் உப்பு வைத்துக் எவ்வளவு இனிப்பு உண்டாலும் இனிப்பாக இருக்குமா ஓர்பாகத்தானே இருக்கும் என்று கேட்டான் அதே விதமாக ரோகம் அதே விதமாகவே இந்நாளில் நாத்திகம் என்ற வியாதியால் பாதிக்கப்பட்டவருக்கு ఒక ఒక చేదు అనేటువంటి சேது அனைவருக்கு பெட்டுக்கி ఎన్ని தினாலும் எண்ணி ரூபாய் ஸ்வீட் தின்னப்படி அது சேதுகே உண்டுட்டாரு ஒரு விதமான கசப்பான கட்டியை உள்ளே வைத்து கொண்டு எத்தனை நாட்கள் எத்தனை விதமான வடிவங்களில் இனிப்பை தின்றாலும் அது கசப்பாகவே இருக்கும் లేక దుష్లోచనలు దుశ్చింతలు అనేటువంటిది తన నోటి అందించుకొని ఎంత మధురమైనటువంటి యొక్క దైవ ప్రీతికరమైనటువంటి యొక్క నామములు కానీ సేవకులు కానీ లేక పదములు కానీ విన్నప్పటికి అవి చేదుగానే ఉంటాయి ఉప్పగానే ఉంటాయి దుర్గుణంగా దురాలోచన దుర్చింతన పోవై తన్ వయి వైతుకొండు ఎవలవు మధురమా ఇరమగటం సేవయాగటం నల్ల సొక్క పోండవే ఎదై ఎదైనా அவை கசப்பாகத்தான் இருக்கும் தான் இருக்கும் இந்த தவறு அந்த பொருளிலா இருக்கிறது இல்லை மனலோ நம்மிடம் இருக்கும் வியாதியே காரணமாகும் உலக ஆசைகள் என்னும் நோய் எப்பொழுது நம்முள் வருகிறதோ அப்போது ஆன்மீகம் தூரமாகி விடுகிறது அப்போது அவர்களுக்கு ஆன்மீகம் பற்றிய எல்லா விதமான தவறான கருத்துகளும் தோன்றும் அதனால் மூன்று வண்டி மூட்டலும் வேதாந்தத்தில் ரத்தினங்கள் போன்ற பொக்கிஷங்கள் வாக்கியங்கள் நிறைந்துள்ளன ஜெகத்து உலகை நம்பாதே தெய்வம்னு மறுவது தெய்வத்தை மறவாதே மரணிக்கு மரணத்திற்கு பயப்படாதே அது தப்பி அதை தவிர்க்க முடியாது இந்த மூன்றிலும் மிகுந்த நம்பிக்கை கொள்ள வேண்டும் அவை என்ன உலகை நம்பாதே எங்கே மாறி போண்டாதி ஏனென்றால் அது கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டே இருக்கும் தெய்வாண்டி விடுபவது தெய்வத்தை மறவாதே மரணமு பயப்பட மரணத்திற்கு பயப்படாது அது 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 யாரிடமும் சொந்தம் பாராட்டுவதில்லை தனக்கு உண்டாது யாராக இருப்பினும் அது தனக்கு தானாகவே இருக்கிறது பரிபாஷை ஆகவே வேதாந்தத்தில் இம்மூன்றும் முக்கியமான தத்துவங்களாகும் தத்துவங்கள் ஆகும் எ பிரதேசம் அக்கட மாத்தமே கனிதம் தெய்வத்துவம் என்பது எங்கோ ஏதோ ஒரு இடத்தில் ஒரு நிலையில்தான் இருக்கும் அங்கு தான் நமக்கு புலப்படும் என்று எண்ணுவது அறிவீனமாகும் எங்கும் நிறைந்திருக்கின்றது பகவத் ஸ்தானமே அதுமே அது இல்லாத இடமே இல்லை அதுக்கான ரூபமே அது அல்லாத ரூபமே இல்லை அதுக்கான பதார்த்தமே

அஞ்ஞான உள்ளேட்டவர்கைக்கு இந்த சத்தியமே निरूपించే निमितத்தமே அவதாரங்களை దిగిவசுந்துntai ஆனால் பார்வை இளந்தவர்களுக்கும் அஞ்ஞானிகளுக்கும் இந்த சத்தியத்தை நிரூபிப்பதற்காக அவதாரம் இறங்கி வருகிறது அவதாரம் பெறும் அந்த அவதாரமும் கூட குறிப்பிட்ட ரூபத்தோடு வருவதில்லை என்பத்கோசமும் எதற்காக జగத்துనంద పుట్టినటువంటి సర్వ ஜீவராசుల కూడను తమ தம கடव्याని తాము నిర్వర్த்திந்து ఉంటున్నாய் உலகத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் தத்தம் கடமைகளை செய்து வருகின்றன பசுவுலு பச்சுலு கிருமிகாது ஏமாத்தம் பங்கபரத்துக் கொண்டா காலம் கடத்தாய் மிருகங்கள் பறவைகள் கிருமிகள் பூச்சிகள் எறும்புகள் கொசுக்கள் இவை கூட தங்களுடைய கடமைகளை எவ்விதமான பாதிப்பும் இல்லாமல் செய்து வருகின்றன అయితే ఈనాటి మానవుడికి మాత్రమే తమ కర్తవ్యాన్ని విస్మరిస్తున్నాడు ఆనామే ఒక కడమయన్ కానీ సీజన్ రీజన్ కాలతయం కారణతయం పిన్ప్ర కాని మనిషికి మాత్రం నో సీజన్ నో రీజన్ ఆనా మని మట్టుం నో సీజన్ నో రీజన్ కనుకని ఈ మానవాకారమే వచ్చి ఈ చెడిపోయినటువంటి మానవును సంరక్షించాలి

மனிதனிடமுள்ள குறைகளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு பருந்து வடிவத்தில் வந்து சொன்னால் அதை கல்லால் அடித்து விரட்டி விடுவான் எம்மாத்திரமும் லட்சியம் செய்ய மாட்டான் கட்டத்தை கொட்டி பம்பிஸ்தாடு ஒரு எருமை வடிவத்தில் வந்து ஐயா உனக்கு புத்தி இருக்கிறதா என்று கேட்டால் நீ யார் எனக்கு சொல்வது என்று கட்டையால் அடித்து துரத்தி விடுவான்

குலாப்ஜாமுன் பர்பி அந்த இனிப்புகளை சாப்பிட்டு பார்த்தால் அனுபவிச்சு அதே மாதிரி என்னிடமே இருக்கிறது என்னும் உணர்வுடன் இருந்தால் அதன் இனிமை புரியாது அந்த உணர்வே வடிவான பகவானுடன் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது அதுவே இனிமையாக தெரியும்

తిరుగుచు నీ ఒక పూవై పూతు కొలుబోదు నేను వంటాయి ఉన్న చుట్టి తిరివేన్ బీ నీవు పుష్పంగా పుడితే నేను బీగా పుట్టాలి నీ మలరాగ వండాగ మలదాగా పిరదాల్ నేను వండగా పిరకొచ్చేంతవరకు తిరుగుతూ నేను చాలా రోదన చేస్తూ తప్పక నీలో ప్రవేశించాలి ప్రవేశించట్లకి ఆ మత్తుని నేను త్రాగుతూ తన్మయత్నంగా ముండిపోతాను உன்னுள்ளே போகும் வரை நான் ரீங்காரமிட்டு கொண்டே உன்னை மிகவும் தொல்லை செய்து தப்பாமல் உன்னுள்ளே புகுந்தாக வேண்டும் புகுந்து அங்குள்ள அமுதினைப் பருகி மெய்மறந்து போக வேண்டும் அருச்சம்புவை நீண்டினா நீ அல்லு கொந்தூ மரமாக நீ வளர்ந்து நின்றால் நான் உன்னை சுற்றி கொடியாகப் படர்ந்திடுவேன்

மலையை ஆறத் தழுவிக்கொண்டே பொழிந்திட வேண்டும் அனந்த ஆகாசமே நீக்கேனை நீலோன செலகு சுந்தூ பரந்த ஆகாசமாக நீ ஆனால் நான் ஒரு சிறு நட்சத்திரமாகி உன்னுள் பிரகாசிப்பேன் நீக்கும் மாக்கும் ஏமாற்றமும் எடப்பாடு தரக்கூடாது ஆகவே உனக்கும் எங்களுக்கும் இடையே பிரிவே ஏற்படக்கூடாது ஒன்றிணைந்து சேர்ந்தே இருக்க வேண்டும் அதுவே உண்மையான பக்தி என்றார்கள் சாலோக்கிய சாரூபிய சாமி முக்கியமான சாலோக்கியம் சாரூப்யம் சாமி சாயுஜ்யம் இவையே முக்கியமான மார்க்கங்களாகும் சாலோக்கியமும் நீ சிந்தனும் உண்டாலி சாலோக்கியம் உன் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும் சாமீப்பும் நீக்கு தான் சாமிப்பியம் உன் அருகிலேயே இருக்க வேண்டும் சாரூபியம் நீ ரூபா పొందాలి சாரூபியம் உன் ரூபத்தை அடைய வேண்டும் ஐக்கியமாய் போவாய் சாயுஜ்யம் உன்னுடன் நான் ஐக்கியமாகி விட வேண்டும் திண்டியே பஞ்சம பருஷ மார்க்கமோ புருஷ மார்க்கம் இதுவே ஐந்தாவது புருஷ மார்க்கம் என்றனர் புருஷ மார்க்கம் நாலு முட்டுனா தஸ் தர்ம அர்த்த காம மோஷம் நாலு காணீ இ பவித்திரம் க சேரிக்கனேட்வண்டிதே ஐதோ புருஷ தத்துவமோ புருஷ மார்க்கங்கள் நான்கு உண்டு தர்ம அர்த்த காம மோட்சம் ஆகிய நான்கு ஆனால் இந்த பவித்திரமான ஐக்கியம் என்பது ஐந்தாவது புருஷ தத்துவமாகும்

எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் பிரதம மந்திரியாக குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கடவுளை மறந்து போனால் ஹீரோ ஜீரோ ஆகி விடுவார் இவை அப்போதைக்கு அப்போது மாறி விடுபவை காணி நீவுக்கு பரம தத்துவ மாற்றம் பதிலக்கூடு ஆனால் நீங்கள் பரம தத்துவத்தை மட்டும் விடக்கூடாது தெய்வம் எந்த அவகாசம் சிக்கி அந்த அந்த சமீபமே செய்ய போயிருது அவகாசம் கிடைத்தால் தெய்வத்திற்கு அருகில் மிக மிக அருகில் நெருங்கி செல்வதற்கு முயற்சி செய்திடுங்கள் नंद नगी हरे न मीना आंद नगी न हरि भॼन बिना चांच नगी जप जान बिन तन योग नहीं जप जान बिन तन प्रभु दर्श बिना प्रज्ञा عدنان لبنا شان اللہ ہی ہر ہر رسیما ہر ہر رسیما नाम हरिना घना नहीं हरी भजन भी ना सुख शांति नहीं सुख शांति नहीं सुख शांति न